நேற்று கோட் படத்தோட ட்ரைலரை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ட்ரைலர் நேற்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து இன்றைக்கி கண்டிப்பாக ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஃபேன்ஸுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி கல்பாத்தியா சகோரம் அர்ச்சனா அவங்க இருந்துட்டு ஒரு ட்வீட் ஒன்று போஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது போஸ்ட்டில் என்ன மென்ஷன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரைலரோட கண்டிப்பாக லேட் ஆகும், அதாவது இதை விட பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறோம், அதனால் வந்து ட்ரைலர் வந்து ஹாலிவுட் தரத்தில் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி, அதுவும் இல்லாமல் ஒரு வேறு மாதிரி கிளாஸாக மாசாக விஜயோட ட்ரைலர்லேயே கரியர்லேயே இல்லாத அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு போஸ்ட் ஒன்று விட்டு அதோட முடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு எல்லாருமே ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்ததை தாண்டி பெருசாக எதுவுமே இல்லை அப்படின்னு எல்லாமே டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், டிசப்பாயின்மெண்ட் ஆகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு ட்ரெய்லர் கண்டிப்பாக விடுவாங்க. ஆனால் ட்ரெய்லர் ஒன்ஸ் விட்டாங்க அப்படின்னா அது தரத்தின் தரமாக விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.